அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி. திருச்சிற்றம்பலம். நம்முடைய அன்பு நண்பர் திரு கோகுலகிருஷ்ணன் அவர்கள் திருக்குறளின் முதற் குறளுக்கு மேலும் பல தெளிவான உண்மை விளக்கத்தை நல்கியுள்ளார்கள். அதனால் இந்த இணைப்பில் உள்ள அனைத்து அன்பர்களும் அளவிலாத ஆனந்தம் அடைகின்றோம். அன்பர் கோகுலகிருஷ்ணன் அவர்களுக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய அன்பர் அவர்களின் விளக்கத்தோடு இணைந்த இன்னும் ஒரு சில தகவல்களை இங்கே அடியேன் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அதாவது நம் தமிழுக்கு மட்டுமல்ல, உலகிலுள்ள அனைத்து மொழிகளுக்கும் இடையே உள்ள பொதுவான சிறப்பு என்னவென்றால், அனைத்திற்கும் முதல் எழுத்து அந்த அகரம் என்று சொல்லப்படும் அந்த ஆ என்னும் எழுத்துத்தான். அதற்கு பிறகுதான் மற்ற எழுத்துக்கள் எல்லாம் வரும். ஏனெனில் உலகின் ஜீவர்கள் உதடுகளை திறந்து எழுப்புகின்ற நாதத்தில் ஒலிக்கப்படும் முதல் ஒலி அந்த ஆ தான். ஆனால் நம் தமிழில் முதல் எழுத்து மட்டுமல்ல, ஒவ்வொரு எழுத்தும் அகர ஒலியில் முடிவடையும்படியே உச்சரித்து சொல்லித்தரப்படுகிறது. அப்படித்தான் எங்கள் காலத்தில் நாங்கள் கற்றோம். அதாவது ஆனா, ஆவண்ணா, ஈனா, ஈயண்ணா என்றுதான் நாங்கள் தமிழ் எழுத்துக்களை உச்சரித்து படித்தோம். ஆயுத எழுத்தாகிய ஹக்கை கூட அக்கண்ணா என்றுதான் அகரத்தில் முடிவடையும்படி சொல்லித்தரப்படும். அப்படித்தான் நாங்கள் அதை சொல்லி அவ்வாறு பயின்றோம். இன்றும் நல்ல பள்ளிகளில் அப்படித்தான் சொல்லித்தரக்கூடும். ஏன் அவ்வாறு? அது நம் மொழியின் தனி சிறப்பாகிய இறைத்தன்மையை காட்டுகிறது. அதாவது தமிழ் அருள்மொழி, அஃது அந்த பிரணவ மொழி என்பதற்கு அது ஒரு சிறந்த அடையாளமாக இருக்கின்றது. எழுத்துக்களெல்லாம் நாதத்தின் வடிவம். நாதம் என்றால் ஓசை. நாதத்தின் நாதம் பிரணவம். அந்த பிரணவத்தின் துவக்கம் இயற்கை உண்மை வடிவனராகிய அந்த அருட்பதிதான். அதனால்தான் ஆ எனும் இந்த முதல் எழுத்தை எழுதுவதற்கு நாம் இடுகின்ற முதற் புள்ளியே அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரையே குறிக்கின்றதாம். மேலும் இந்த ஆ என்னும் அகரத்தை பற்றி நம் வள்ளல் பெருமானின் உரைநடை பகுதியில் நல்ல பல தெய்வீக உண்மைகளை தெரிந்து கொள்ளலாம். ஆக அகரத்தின் விரிவு பிரணவம். எல்லாம் அவன்தான். அனைத்திற்கும் அடிப்படையாக அந்த பிரணவம்தான் இருந்து வெளிப்படுகிறது. அதுவும் அவன்தான். அந்த பிரணவத்தின் ஓசை பகுதி நாதம், நாதத்தின் வடிவம் எழுத்து. அந்த எழுத்தை மீண்டும் உச்சரிக்க வருவது ஓசை எனும் நாதம். உணர வருவது அறிவனும் ஞானம். உணர வருவது அறிவனும் ஞானம். அனைத்திற்கும் ஆதியும் அந்தமுமான நம் அருட்பெரும் பதியின் வடிவமும் ஞானமே என்கிறார் நம் வள்ளற் பெருமான்.
அந்த வகையில் ஆதிநாதத்தையும் முடிவான ஞானத்தையும் காட்டக்கூடிய அந்த எழுத்தை கற்கும் போதே ஞானத்துள் ஞானமாக இருக்கும் அருட்பெரும்பதியை ஒவ்வொரு எழுத்திலும் நினைந்தேத்தும் வகையில் நம் பெரியோர்கள் அகர ஒற்றில் ஒவ்வொரு எழுத்தையும் ஒலிக்கும்படி செய்வித்து அறிவோம் குருவாழ்க என்று பயபக்தியோடு சொல்லச் சொல்லி எழுத்துக்களை அக்காலத்தில் நமக்கு கற்றுத்தந்தார்கள். ஆனால் இன்று காட்சி மாறியிருக்கிறது. ஆங்கிலம் அகலத்தின் ஆட்சியில் அமர்ந்திருக்கிறது. அதுவும் அருளின் ஒரு செயலே. அதை அறிவார் உலகில் ஒரு சிலரே. இருந்தாலும் தமிழன் தன்னை அறியாது இன்று தாழ்ந்திருப்பது போல் என்றும் தாழ்ந்திருந்ததில்லை.
இன்றோ ஆதிப்பதியை நினைந்தேத்தும் அகரத்தை எழுத்தின் இறுதியில் இணைத்து கானா காவண்ணா கீனா கீயண்ணா என்று
ஆதி அகரத்தை எழுத்தின் முடிவில் இணைத்து ஒலிக்காது கக்கா கிக்கி குக்கு கெக்கே காய் கொக்கோ காவ் பப்பா பிப்பி புப்பு பெப்பே பை பொப்போ பாவ் என்றெல்லாம் சொல்லித் தருகிறார்கள். ஆங்கிலம் போல் தமிழிலும் 26 எழுத்துக்களாக சுருக்கலாம், நம் உயிர் எழுத்துக்களை 5ஆக ஆக்கலாம் என்றும் சிந்திக்கிறார்கள் சிலர். அது எப்படி என்றால் அ, இ, உ, ஐ மற்றும் ஓ இவைகள் மட்டும் போதும் என்கிறார்கள். மற்றவை தேவையில்லை என்கிறார்கள். ரா, நா, லா இவைகளில் வகைக்கு ஒன்று போதும், மற்றவைகளை நீக்கிக் கொள்ளலாம் என்கிறார்கள். அப்படியெனில் ஆங்கிலத்தில் உள்ளது போல் பழம் என்பது பழம் என்றுதான் எழுதப்படும், ஆனால் இடம்பொருள் பார்த்து சரியாக படிக்க வேண்டும் என்கிறார்கள். பழக்கத்தில் ஆங்கிலத்தில் உள்ளது போல் பட் அண்ட் புட் இந்த வார்த்தைகளில் யூ ஆனது எப்படி இரண்டு விதமாக தெளிவாக அங்கே குழப்பமில்லாமல் உச்சரிக்கப்படுகிறதோ அதுபோல தமிழிலும் பழக்கமாகிவிடும் என்கிறார்கள். இதற்கு ஏன் இவர்கள் இவ்வளவு கஷ்டப்பட வேண்டும் என்று தெரியவில்லை. அதற்கு அவர்கள் ஆங்கிலத்தையே நேரடியாக கற்றுக்கொள்ளலாம், தமிழை ஒதுக்கிவிட்டு. இவ்வளவு எழுத்துக்கள் இருந்து என்ன பலன்? இன்னும் சிலர் ஔவையாரை உளவையார் என்றுதானே படிக்கின்றார்கள் என்றும் அவர்கள் சொல்கிறார்கள். நம் முன்னோர்கள் இத்தனை எழுத்துக்களை ஏன் புகுத்தினார்களோ தெரியவில்லை என்கிறார்கள். இது இறைமொழி. 12 உயிர் எழுத்துக்களும் அண்டபிண்ட சிருஷ்டிகளில் பங்கு பெறும் 12 உயிர் சக்திகளையும் அக்கண்ணா என்னும் ஆயுத எழுத்து 13ஆம் நிலையாகிய திருவருள் நிலையையும் குறிக்கிறது என்பது அவர்களுக்கு விளங்காத ஒன்று. இந்த 13 நிலைகளுக்கும் அப்பால் அதீதத்தில் சுத்த சிவநிலை. அது படிப்பால் அறியப்படாது, அருள் அறிவால் அறியக்கூடும். அஃது ஒழுக்கம் நிரம்பி கருணையே வடிவாக நிற்கும் விசார சங்கற்பத்தினால் மட்டுமே கிட்டும் என்கிறார் நம்மாழ்வார் பெருமான். அந்த வகையில்தான் எழுத்துக்களெல்லாம் அகர ஒற்றில் வருவது போல் எண்களெல்லாம் உகர ஒற்றிலே வரும். ஆனால் 1000த்திற்கு மேலுள்ள எண்கள் மகர ஒற்றிலே வரும். எடுத்துக்காட்டாக 1, உகர இறுதி, 10 உ உகர இறுதி, 999 உகர ஒற்று. ஆனால் 1000த்திற்கு மேல் இங்கே இந்த 1000, 10,000, 20,000, லட்சம், கோடியம் இவைகளில் மகர ஓற்று வருகின்றதை உற்றுணர்க. ஆக எழுத்துக்களெல்லாம் அகர ஒற்று, எண்களெல்லாம் உகர ஒற்று மற்றும் மகர ஒற்று இவற்றில் உச்சரிக்கப்படுகிறது. எனவே அகர உகர மகரமாகிய பிரணவம் இம்மொழியில் இயல்பாய் இருக்கும் வண்ணம் நம் மொழியானது நமக்கு அருளப்பட்டுள்ளது. எண்ணும் எழுத்தும் நமக்கு இரு கண்கள். இந்த இரண்டும் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். நம் தமிழ் எழுத்து மட்டும் தெரிந்து அதன் எண்கள் தெரியவில்லை என்றால் நமக்கு ஒரு கண் குருடுதான். இதில் நீங்கள் எந்த வகை என்று தெரிந்து கொண்டு ஒருவேளை குருடு என்றால் கண் ஒளி பெற முயற்சி செய்யுங்கள்.
1000 கோடியும் ஒரு கும்பம், லட்சம் கும்பம் ஒரு சங்கம், கோடிய சங்கம் ஒரு மகாயுகம், அதற்கு மேல் பிரம்மகோடியும் விண்டுகோடியும் ருத்ரகோடியும் என்றெல்லாம் மேற்பட விரியும் நம் தமிழ் எண்கள்.
ஆனால் இப்போது கோடியம் சுருங்கி கோடியாக மாறி அதுவும் தற்போது million, billion, trillion and zillion என்று உலக நடைமுறைக்கு ஏற்ப மாறும் நிலையில் உள்ளது. சிலர் கேட்கலாம், 1000மும் 1000த்திற்கு மேலும் உள்ள எண்களில்தான் மகரம் வரும் என்கிறீர்கள். ஆனால் 900 என்கின்ற எண் 1000த்திற்கு கீழே உள்ள ஒரு எண், ஆங்கே மகரம் இருக்கிறதே, அது எப்படி என்று. நல்ல கேள்வி. அது ஏனெனில் 800க்கு மேல் 90 என்று வர வேண்டும். ஆனால் 900 என்று மருவி உள்ளது. இது இடைக்காலத்தில் அவ்வாறு வருவிக்கப்பட்டுள்ளது. எனவே 90 900 ஆனதால் 80க்கு மேல் 9 என்று சொல்லப்பட வேண்டிய அந்த எண் அது 90 என்று அழைக்கப்படுகிறது. அதுபோல 8க்கு மேல் 8 எனப்படும் அந்த எண் அது 8 என்று சொல்லப்படாமல் 9 என்று சொல்லப்படுகிறது. இது குறித்த நல்ல விளக்கத்தை நம் வள்ளற் பெருமானின் பேருபதேசத்தில் கண்டுகொள்ளலாம். இப்பொழுது இதுவரை கேட்க வாய்ப்பு பெற்ற நம் அன்பர்கள் நம்முடைய தமிழ் பிரணவ மொழி என்பதற்குரிய அடையாளங்கள் என்ன, ஏன் நம்முடைய தமிழ் எழுத்துக்கள் அனைத்தின் முடிவிலும் அகரத்தில் ஒலிக்கும்படி செய்யப்பட்டது மற்றும் அனைத்து எழுத்துக்களுக்கும் முதலாக அந்த ஆ எனும் அகரம் ஏன் வந்தது என்ற சத்து விசார கேள்விகளுக்கு ஓரளவிற்கு விளக்கம் தெரிந்திருக்கக்கூடும் என்று நம்புகிறோம். நன்றி, வணக்கம். அருள்பெரும் ஜோதி, அருள்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருள்பெரும் ஜோதி. திரு சிற்றம்பலம்.